அல்லாஹனுடைய தூதர் அல்லாஹ் வலிகிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை நபிமார்கள் தான் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் அவர்களுக்கு பிறகு அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் ஏன் அல்லா சோதிக்கிறாள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மார்க்கம் தீன் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு அல்லா சோதனைகளை உறுதியாக்குவான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருடைய மார்க்கம் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு எளிதாக சோதனை வரும் என்ன அர்த்தம் ஒரு சோதனையின் பலம் எவ்வளவு உறுதியோடு இருக்கிறதோ அந்த அளவு அவனுக்கு அது அருக்கொடை ஒரு முக்மினுக்கு சோதனைகள் அருக்கொடை ஏன் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதர் அந்த ஹரித்துடைய இறுதியில் சொன்னார்கள் அல்லாஹ் அவனை விடுவதில்லை சோதிக்காமல் எந்த அளவு என்றால் அவனுடைய பாவங்கள் இல்லாமல் அவன் அவன் இந்த பூமியில் வாழக்கூடிய சூழல் ஏற்படும் வரை அல்லாஹ் அவனை சோதித்து கொண்டே வருவான் அல்லாஹிவர்